நாள் பூரா வேலை செய்கிறது முக்கியம் கிடையாது. நம்மளோட வேலைகளை எவ்வளோ ஸ்மார்ட்டாக எவ்வளோ சீக்கிரம் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம், ரொம்ப அவசியமும் கூட. அந்த மாதிரி உங்களோட வேலைகளை சீக்கிரம் முடிக்கவும் உங்களோட கஷ்டமான வேலைகளை ஈஸியாக்கவும் இந்த டிப்ஸ் எல்லாம் ரொம்ப உபயோகமாக இருக்கும். முதல் ஐடியா, நம்ம வீட்டு கபோர்டில் இல்லை பீரோவில் ஷெல்ஃபில் இது போல் துப்பட்டாக்களை அடுக்கி வச்சுருப்போம். ஏதாவது ஒரு ட்ரெஸ் போட்டிருப்போம், அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சான துப்பட்டாவை எடுக்கலான்னா கண்டிப்பாக அந்த டைம் நம்ம கையில் கிடைக்காது. அது மட்டும் இல்லை, துப்பட்டாவை எப்படி மடித்து வச்சாலும் அது இது போல் கலைஞ்சு போய் பார்க்கவே அந்த இடமே அசிங்கமாகவும் ஆகும். இந்த ரெண்டு விஷயத்தையும் சரி பண்ண உங்களுக்கு ஒரு சூப்பரான ஐடியா தரேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இனி உங்கள் துப்பட்டாவை அடிக்கடி தேடணுங்கிற அவசியமும் இருக்காது, கஷ்டப்பட்டு மடித்து வைக்கணுங்கிற தேவையும் இருக்காதுங்க. இனி மடித்து வச்சாலும் களையவும் களையாது. அது என்ன ஐடியான்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு நமக்கு தேவை இந்த மாதிரி ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்க பொருள் தாங்க. நான் இதை ஆன்லைனில் வாங்கியிருக்கிறேன். இது மாதிரி எனக்கு ஒரு ஆறு பீஸ் கிடச்சிது. இதோட விலை ரொம்ப கம்மி தாங்க. இதோட லிங்க் தேவைப்பட்டால் டேக் ப்ராடக்டில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த கவரோட உள் சைடில் ரெண்டு கம்பி கொடுத்துருப்பாங்க. ரெண்டு கம்பியும் உள்பக்கமாக இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நிற்க வச்சிட்டிங்கன்னா நம்மளோட இந்த ஆர்கனைசர் பேக் ரெடி ஆகிடுங்க. இதோட சைடில் ரெண்டு கைப்பிடி கொடுத்துருக்காங்க. இது நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. இதில் எவ்வளோ துணிகள் வச்சாலும் நல்லா வெயிட்டும் தாங்குது. சப்போஸ் இது போல் உங்ககிட்ட ஆர்கனைசர் இல்லை, உங்களால் வாங்க முடியாது அப்படின்னா அதுக்கும் நான் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம துப்பட்டாக்களை மடித்து வச்சுக்கலாங்க. இந்த துப்பட்டாக்களை நீங்கள் ரொம்ப சிரமப்பட்டு மடிக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா இது போல் உங்கள் கைகளில் எடுத்து சுருட்டி வச்சால் போதும். ஏன்னா எப்படி எடுத்தாலும் இதை நம்ம இந்த மாதிரி களைய தாங்க போகுது. அதனால இது போல் சுருட்டி மட்டும் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சுருட்டி வச்ச எல்லா துப்பட்டாக்களையும் நம்ம வச்சிருக்கிற இந்த ஆர்கனைசர் பேக்கில் வைக்க போகிறோங்க. இந்த துப்பட்டாவை இந்த மாதிரி சுருட்டி வச்சுட்டு இது போல் அழகாக நீங்கள் ஒன்றுக்கு பின் ஒன்றா அடுக்கி வைங்க. இதுதான் இதில் ரொம்ப முக்கியம். நல்லா இதை ப்ரெஸ் பண்ணி உள் தள்ளி வச்சிங்கன்னா ஒரு லைனில் நிறைய துப்பட்டாக்களை அடுக்க முடியும். நீங்களே பாருங்கள், நான் எவ்வளோ துப்பட்டா இந்த ஒரு பேக்கில் அடுக்கி வச்சுருக்கேன்னு. இந்த மாதிரி நீங்கள் அடுக்கி வைக்கும்போது ஒரு துப்பட்டா எடுக்கும்போது இன்னொரு துப்பட்டா கலையாது. அப்படியே கலைஞ்சாலும் நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணி உள்ளே தள்ள முடியும். அது மட்டும் இல்லைங்க, இன்னும் நம்மளோட ட்ரெஸ்ஸுக்கு மேட்சான துப்பட்டாவை ஈஸியாக எடுக்க முடியும். அடிக்கடி கலைஞ்சு போகிற உங்கள் பீரோவில் இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் வாங்கிட்டு இந்த மாதிரி துப்பட்டாவை அடுக்கி வச்சு பாருங்கள். உங்கள் பீரோ பார்க்க ரொம்ப அழகாகவும் இருக்குங்க. பீரோவில் நிறையா ஸ்பேஸும் நமக்கு மிச்சமாகும். நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சான துப்பட்டாவை ஈஸியாக எடுக்கலாம். பாருங்கள், நீட்டாக எவ்வளோ அழகாக அடுக்கியாச்சுன்னு. கண்டிப்பாக இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்ககிட்ட இந்த மாதிரி ஆர்கனைசர் இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிற இல்லை கடையில் ஒரு அட்டைப்பெட்டி வாங்கி கூட பயன்படுத்திக்கலாம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணியும் பாருங்கள். அடுத்தது நம்ம வீடுகளில் அதிகமாக குழந்தைங்க விரும்பி சாப்பிடாத பொருள்னால் இந்த முருங்கைக்கீரை தாங்க. முருங்கைக்கீரையை ஒரு சில பேருக்கு சாப்பிட பிடிக்காது. ஏன்னா அதில் ஒரு விதமான துவர்ப்பு தன்மை இருக்குங்க. அதை நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. குறிப்பாக சின்ன குழந்தைங்க, கன்சீவாக இருக்க லேடிஸ் கண்டிப்பாக முருங்கைக்கீரையை டெய்லி லைஃப்பில் அடிக்கடி சாப்பிடணும். அது அவங்க ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. அதே போல் முடி கொட்டுற பிரச்சனை இருக்கிறவங்கலாம் முருங்கைக்கீரையை டெய்லியுமே எடுத்துக்கிறது ரொம்ப பெஸ்ட்டுங்க.
இந்த மாதிரி முருங்கைக்கீரையை உங்களுக்கு பொரியல் பண்ணி சாப்பிட பிடிக்கல அப்படின்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். வாரம் ஒரு முறை முருங்கைக்கீரை வாங்கி நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் செய்கிற சட்னியோட சேர்த்து அரைச்சிக்கோங்க. நீங்கள் தேங்காய் சட்னி, தக்காளி சட்னிலாம் அடிக்கடி செய்வீங்கன்னா அதில் ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை இலையும் சேர்த்துட்டு அரைச்சி பாருங்கள். இப்போ நான் தேங்காய் சட்னியில் தான் செஞ்சுருக்கேன். கொஞ்சம் கூட இதில் முருங்கைக்கீரை போட்டிருக்கோன்னு கண்டே பிடிக்க முடியாது. அந்த அளவு இதில் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரை சாப்பிடாதவங்க, முருங்கைக்கீரை பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி கொடுத்து சாப்பிட வைக்க முடியும். அடுத்தது வேஸ்ட்டாக தூக்கி போடுற இந்த தேங்காய் நாரை டெய்லி லைஃப்பில் இப்படியும் யூஸ் பண்ண முடியுமான்னு ஒரு சூப்பரான ஐடியா கொண்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டான தேங்காய் நாரை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி நல்லா பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சின்ன மிக்சி ஜாரில் சேர்க்கக்கூடாது. எடுத்துருக்கிற தேங்காய் நாரை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு போல் தான் தேங்காய் நாரை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா ஒரு சுற்றி சுற்றி மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இதை அரைக்கிறதுனால மிக்சியில் ரிப்பேர் ஆகாது, பயப்படாதீங்க. அரைச்ச பிறகு இது போல் இருக்குங்க. மேலே இருக்க நாரை மட்டும் தூக்கி போட்டுட்டு உள்ளே இருக்க பவுடர் போல் இருக்கிற தேங்காய் நாரை வச்சுக்கோங்க. இப்போ நான் சின்ன மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஆறு போல் கிராம்பு சேர்த்துருக்கேன். அது கூட ஆறு ஏழு போல் ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு பிரியாணி இலையை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துருங்க. நல்லா நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, கொர கொரன்னு தான் இருக்கும், பரவாயில்லை. இப்போ நான் எடுத்துருக்கிறது காஞ்சி போன பூக்கள்ங்க. நம்ம வீட்டில் பூஜை அறைக்கு பயன்படுத்தின பூக்கள் காஞ்சி போயிடுச்சுன்னா அப்படி இருக்கிற பூக்களை இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் இருக்கிற காம்பை மட்டும் எடுத்துகிட்டு வெறும் பூக்களோட இதழ்களை மட்டும் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு மூணு கைப்பிடி அளவு இருந்ததுங்க. அது கூட காஞ்சி போன எலுமிச்சை பழத்தோலையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சிங்கன்னா இது போல் கிடைக்குங்க. இப்போ ஒரு ஜல்லடை எடுத்துகிட்டு இந்த ஜல்லடையில் இந்த பொடியை போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் இதில் இருக்கிற நைஸான பவுடர் மட்டும் நமக்கு கிடைக்கும். மேலே இருக்கிற அந்த ஏலக்காய் தோல், பிரியாணி இலையிலேருந்து சின்ன சின்ன தோல்னு அரைப்படாததெல்லாம் நமக்கு தனியாக வந்துடும். இப்போ இதே போல் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க தேங்காய் நார்லேருந்து கிடைச்ச இந்த துகள்களையும் நல்லா நம்ம ஜலிச்சுக்க போகிறோம். அப்படி சலிக்கும் போது தான் அதில் இருக்கிற நைஸான துகள்கள் நமக்கு கிடைக்கும். வேஸ்ட்டாக இருக்கிறத தூக்கி போட்டுருங்க. இப்போ நான் எடுத்திருக்கிறது ஒரு எட்டு பத்து போல் கற்பூரம், ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணி, இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேப்பிலை பொடி. இந்த வேப்பிலை பொடி உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா டேக் ப்ராடக்டில் கொடுக்குற அதையும் தேவைன்னா வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இதெல்லாம் சேர்த்த பிறகு இது கூட கொஞ்சமாக தேன் சேர்த்துருக்க, கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்க. இந்த தேன் நெய் இதெல்லாம் இந்த பவுடரை நல்லா ஈரப்பதமாக்கி கொடுக்குங்க. அதனால தான் நான் அது எந்த அளவில் சேர்த்துருக்கேன்னு சொல்லலை. உங்களோட தேவைக்கு தகுந்தாற் போல் இந்த மாதிரி உங்கள் கைகளால் உருட்டி எடுக்கிறதுக்கு தகுந்தாற் போல் அந்த தேனையும் நெய்யையும் கொஞ்சம் கூட குறைச்சல்னா அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
இதை நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இந்த மாதிரி நல்லா உங்கள் கைகளில் கூம்பு போல் பிடிச்சு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வில்லைகளாக கிடைக்குங்க. இது நல்லா ஒரு நாள் ரெண்டு நாள் போல் வெயிலில் காய வச்சு அதன் பிறகு யூஸ் பண்ணுங்கள். இது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னா, இது ஒரு இயற்கையான கொசு விரட்டியாக தான் பயன்படுத்த போகிறோம். இது நீங்கள் சாயந்தர நேரத்தில் உங்கள் வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி கொசு விரட்டி போல் நெருப்பு பற்ற வச்சு ஏற்றி விடுங்க. இந்த நெருப்பு எரிஞ்சு அதுலேருந்து நல்ல ஒரு புகை வருங்க. இந்த மாதிரி வரக்கூடிய புகை நம்ம வீடு ஃபுல்லாக காட்டும் போது இந்த புகை வாசனைக்கு ஒரு கொசு கூட நம்ம வீட்டுக்குள்ளே இருக்காது. அப்படியே கொசுக்கள் இருந்தாலும் அது மயங்கி செத்து போய் அங்கங்கே விழுந்து கிடக்குங்க. இது மாலை நேரங்களில் நீங்கள் உங்கள் வீட்டு வாசலில் ஜன்னல் பகுதியிலன்னு வச்சு விடுங்க. இது செய்யும்போது ஜன்னல் கதவுகள் திறந்திருந்தாலும் பரவாயில்லை, இந்த புகை வாசனைக்கு நம்ம வீட்டுக்குள்ளே கொசு தொல்லை இருக்கவே இருக்காது. வேஸ்டான பொருட்களை இந்த மாதிரியும் நம்ம டெய்லி லைஃப்பில் ரீயூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது ரொம்ப useful ஆன ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டிப்புங்க. ஏன்னா நிறைய பேர் வீடுகளில் முருங்கைக்கீரையை சமைக்காததுக்கு காரணம் அதை உருவி க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். முருங்கை இலைகளை இது போல் உருவி ஒன்று ஒன்றா எடுத்தோன்னா ரொம்பவே நேரம் ஆகுங்க. அப்படியே வச்சுட்டோம்னாலும் அதோட காம்பு எல்லாம் உதிர்ந்து அந்த இலையெல்லாம் மிக்ஸ் ஆகி அதுவுமே ரொம்ப சிரமமாக இருக்கும். இனி நீங்கள் முருங்கைக்கீரையை உருவ சிரமப்படாதீங்க. முருங்கைக்கீரையை ஒன்று ஒன்றா உருவாமல் ஒரு கொத்தில் இருக்கிற அந்த கிளைகள் எல்லாத்தையும் மொத்தமாக இது போல் எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப பிஞ்சு கொழுந்து இலைகளாக இருக்கிறத மட்டும் தனியாக கையில் உருவி வச்சுடுங்க. இப்போ நான் ஒரு புது சீப்பு வாங்கியிருக்கிறேன். இந்த சீப்பை இது போல் கீரையை உருவுறதுக்காக பயன்படுத்த போகிறோம். நல்லா கொத்தாக உருவி எடுத்திருக்கிற அந்த முருங்கை இலை கொத்துகளை இந்த மாதிரி சீப்பு வச்சு லேசாக தலை சீவிரா போல் தேய்ச்சி விடுங்க. இதில் இருக்கிற இலை மட்டும் தனியாக நமக்கு உருவி வந்துடும். நல்லா காம்புகள் தடிமனாக இருந்தால் இந்த மாதிரி செய்யும்போது வராது. அதனால இலை மட்டும் நமக்கு அழகாக தனியாக வருங்க. இந்த மாதிரி சீப்பில் ஒரு சில காம்புகள் தனியாக வந்தாலும் அதையும் நம்ம இழுத்து எடுத்து ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும். போல் ஈஸியாக நீங்கள் முருங்கைக்கீரையை உருவி எடுக்க சீப்பை பயன்படுத்துங்க. இந்த மெத்தடு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வச்சிருக்கிற முருங்கைக்கீரையோட எல்லா கொத்துக்களையும் சீப்பு வச்சு நல்லா ஈஸியாக இலைகளை மட்டும் தனித்தனியாக உருவி எடுக்க முடியும். இந்த மாதிரி ரொம்ப quick காக செய்கிற மெத்தடை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குன்னு தனியாக சீப்பு வச்சுக்கோங்க. தலை சீவுற சீப்புலலாம் செஞ்சிடாதீங்க. இந்த ஒரு கட்டு கீரையை குறைஞ்சது அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்தில் நான் க்ளீன் பண்ணி இலையை மட்டும் தனியாக எடுத்துட்டேங்க. கண்டிப்பாக இது நிறைய பேருக்கு தேவைப்படும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.